சபையை நிலைநிறுத்தம் இவங்க கூட சேராதா அவங்க கூட சேராதா அவங்க கூட இவ்வ யார் கூட தான் நான் சேர்றது இந்த கேள்வி இருக்கும் இல்லை இந்த பாதிக்கப்பட்ட ஜனங்கள் இருப்பாங்க சில பேர் விசுவாசிகளோடு இணைந்து பிணைந்து கசங்கி பிழைந்து இருப்பாங்க கொஞ்சம் திடீர் நம்மால் மறுரூபம் அணிஞ்சிடுவாங்க யார் விசுவாசிகள் என்ன மாதிரி இல்லை இன்னும் அவங்க போக்கு சரியில்லை அப்புறம் அப்படியே முகர்ந்துருவாங்க எல்லாம் ஒரே ஊர் ஒரே எண்ணம் ஒரே ஜனம் ஒரே பாஷை எல்லாம் பேசுகிறவங்க இல்லையா ஏய் நீ அங்கே போறியா அப்படின்ட்டு என் பேரை சொல்லியே கேட்பாங்க இது நடக்கும் இது இல்லைன்னா என்கிட்டயே ஃபோன் பண்ணி கேட்பாங்க பஸ்ட் இந்த மாதிரி இருக்குது என்ன நல்ல இன்னும் இணக்க இருக்கிற விசுவாசிகள் சொல்கிறேன் ஆமாம் வேதம் சொல்லி எனக்கேற்ற பரிசுத்தலாம் இருப்பீர்களாக்கா முதனே லிவருக்கு போச்சு கண்ணு போச்சு சீர அவையம் பழுதாச்சு பொண்டாட்டி போச்சு புருஷன் போயிட்டான் பிள்ளைக்கு போச்சு இந்த மாதிரி எல்லாம் எழுந்து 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 பரிசுத்தத்தில் வருவோம் நாமே நாமே திருத்தி இருப்போம் ஞாயிற்றுக்கிழமைன்னா குடிக்காமல் இருக்க முடியாது ஞாயிற்றுக்கிழமைனா வெறிக்காமல் இருக்க முடியாது சில பேர் அப்படியே ஆரம்பிச்சிருப்போம் வாழ்க்கையை இவங்களுக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை வந்து இப்போ பரிசுத்த நாளாக மாறுது நாள்தான் பரிசுத்தமாக இருக்கும் திங்கிழமை சில பேர் ஆரம்பிச்சுருவோம் போய் நான் ஞாயிற்றுக்கிழமை குடிச்சுன்னா கேளுமான் இது கொஞ்சம் அரை வேக்காடுன்னு வச்சுக்கோங்க இந்த விதை முழு இடங்களில் போயிருக்குது கொஞ்சம் கிரியேட் செய்யுது இன்னும் ஒன்று சுத்தமாக சர்ச்சு முடிச்சுட்டு போய் குடிச்சிட்டு திரும்பி சாயங்காலம் சரிசும் தைரியமாக வரும் இது வந்து கற்பாரையில் விழுந்த விதை நல்ல நிலத்தில் இருந்த தான் இந்த இடத்துல ரெண்டாவது ஸ்டேஜ் ஓலினஸ்க்கு வரும் என்ன ஜனங்களை விட்டு எடுக்கிற பொழுது அந்த உணர்வு வரணும் இதை போதிக்கிறதா உங்க சபை இருக்கணும் நிறைய பேர் சொல்லுவாங்க சாயந்தரம் வரப்போ யாரையாவது கூட்டுவாங்கன்னு இப்போ நம்ம இந்த காலம் வந்து மாறிடுச்சு இப்போ எவனோட ஜோடியா வந்து உக்காந்து நீ தான் கூட்டணும் என்ன பண்றது ஆமாம் நம்ம இன்னும் நல்லா ஸ்ட்ரிக் பண்றோம் போறப்ப சாயந்தரம் ஈவினிங் சர்வீஸுக்கு பிரிங் சம் ஒன் யூ லவ் இல்லை பிரிங் யுவர் ஃப்ரெண்ட்ஸ்னா அவன் ஜோடியாக வந்து உக்காந்துன்னு இருப்பான் நீ தானையா சொன்ன கூட்டினார் சொல்லி இது மாதிரியும் நடக்கும் அதனால் கொஞ்சம் இதெல்லாம் ரெண்டாவது ஸ்டேஜ் பரிசுத்தத்தில் ரொம்ப ஒன்றும் இல்லை ஜனங்களை நம்ம பிரிஞ்சுட்டே இருப்பான் நல்லா தான் இருப்போம் முறைச்சிட்டு போவான் தான் இருப்போம் காரியம் மூந்துட்டு போவான் நல்லா தான் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டீங்க உங்களுக்கு கடன் திட்டு போவான் கூடுதலாகவே சேர்த்து திட்டு பரிசுத்தவாங்களா ஆயிட்டிங்க ஐயா மனசு தேத்திக்கணும் ஆண்டவர் என்ன பரிசுத்தானா மாத்துறார் ரசிக்கப்பட்ட என்ன சபையில சேர்த்தார் நீதிமன்றம் ஆக்கினார் இப்ப பரிசுத்தவனாக்கிறார் அனுதும் போதும் நான் மாட்டின் மொழிக்கிறதும் போதும் நினைக்க கூடாது பிரித்தெடுத்தல் லைஃப் நானே பிரித்தெடுத்தேன் அவனு ஜனங்களை விட்டு நீ அவனை கொள்ளக்கூடாது இவன் என்ன விட்டு போயிட்டான் ஐயோக்கிய என்ன காசு இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை கருத்துறவங்களே என்னையும் பிரிச்சி இந்த லிஸ்ட்டில் பார்த்தா கோச்சி கொள்ளாதீங்க சொல்கிறேன்னு நம்ம சொந்த ஜனங்களே வந்துடுவாங்க இந்த லிஸ்ட்டில் பேரண்ட்ஸ் மிஸ் ஆகிடுவாங்க நம்ப மாட்டிங்க சிப்ளிங்ஸ் மிஸ் ஆகிடுவாங்க உடன் பிறப்புகள் மிஸ் ஆகிடுவாங்க